நீயும் மலையாளம் நீயும் நீயும் நீயும். அதனால்தான் அது கொண்டான். அதனால்தான் அது கொண்டான். அதனால்தான் அது கொண்டான். போக வேண்டாம் போகிறது. போக வேண்டாம் போகிறது. போக வேண்டாம் போகிறது. என்ன தோன்றுகிறது எந்தானு தோணுன்னு. என்ன தோன்றுகிறது எந்தானு தோணுன்னு. கவனமாக சுரக்ஷிதமாய். கவனமாக சுரக்ஷிதமாய் சுரக்ஷிதமாய். காலநிலை காலாவஸ்தா. காலநிலை காலாவஸ்தா. தெரியப்படுத்து அறியிக்கு. தெரியப்படுத்து அறியிக்கு. தெரியப்படுத்து அறியிக்கு. முன்னதாகவே முன்கூட்டி. முன்னதாகவே முன்கூட்டி. சிரிப்பு புஞ்சிரி. சிரிப்பு புஞ்சிரி புஞ்சிரி. விருப்பம் இருக்கா தால்பரியமுண்டோ. விருப்பம் இருக்கா தால்பரியமுண்டோ தால்பரியமுண்டோ. மருத்துவமனை ஆசுபத்திரி. மருத்துவமனை ஆசுபத்திரி ஆசுபத்திரி. ஒன்றாக போகலாம் ஒருமிச்சு போவோம். ஒன்றாக போகலாம் ஒருமிச்சு போவோம். சொல்ல வேண்டியதை பறையானுள்ளது. சொல்ல வேண்டியதை பறையானுள்ளது. அப்பாவியான நிஷுகலங்கமாய. அப்பாவியான நிஷுகலங்கமாய நிஷுகலங்கமாய. விரும்புகிறான் இஷ்டப்பெடுன்னு. விரும்புகிறான் இஷ்டப்பெடுன்னு. விரும்புகிறான் இஷ்டப்பெடுன்னு. செய்யவா செய்யட்டே. செய்யவா செய்யட்டே. கோபத்தில் தேசியத்தில். கோபத்தில் தேசியத்தில் தேசியத்தில். வெளியே காத்திரு அகத்து காத்திருக்குகா. வெளியே காத்திரு அகத்து காத்திருக்குகா. யாரும் அங்கு போகவில்லை ஆரும் அவிட போயிடலாம். யாரும் அங்கு போகவில்லை ஆரும் அவிட போயிடலாம். பிரச்சனை இல்லை பிரஷ்னமல்ல. பிரச்சனை இல்லை பிரஷ்னமல்ல பிரஷ்னமல்ல. உடைக்காதே பொட்டிக்கிறது. உடைக்காதே பொட்டிக்கிறது பொட்டிக்கிறது.
அதிகளவு ஒருபாடு. அதிகளவு ஒருபாடு. அதிகளவு ஒருபாடு. சும்மா உட்கார் வெறுதே இருக்கு. சும்மா வெறுதே உட்கார் இருக்கு. சும்மா உட்கார் வெறுதே இருக்கு. யூகி ஊகிக்குகா. யூகி ஊகிக்குகா. யூகி ஊகிக்குகா. கடினமானது பிரயாசமான. கடினமானது பிரயாசமான. பிரயாசமான.